ஆன்மீக அன்பர்களுக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்று இந்த காணொளியில் தமிழகத்தின் தொன்மையான கடவுளான கருப்புசாமியின் வரலாறை பற்றி இங்கு காண்போம். நமது தமிழகத்தில் மட்டுமல்ல, தென்னிந்தியாவின் காவல் தெய்வமாகவும் நமது கருப்பண்ணசாமி விளங்குகிறார். பெரும்பான்மையான கிராமங்களில் கருப்புசாமி இல்லாத கோயில்களே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு மக்களின் மனதிலும் வாழ்விலும் இரண்டர கலந்துள்ளார் நமது காக்கும் கடவுள் கருப்புசாமி. கருப்புசாமி அவர் அமர்ந்த இடங்களுக்கேற்றாற்போல் பல நாமங்களில் அழைக்கப்படும் என பலவிதமான பெயர்களில் பெரும்பான்மையான கிராமங்களில் மக்கள் கருப்புசாமியை வழிபடுகின்றனர். பண்டைய பாரதத்தின் இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தில் நமது கருப்பரின் அவதாரத்தை பற்றி அறிவோமா அன்பர்களே? சீதையின் பேர்காலத்தில் வால்மீகி முனிவரின் குடிலில் சீதை தங்கியிருந்து தனது மகன் லவனை பெற்றெடுத்தாள். ஒரு சமயம் தண்ணீர் எடுப்பதற்காக தனது குழந்தையை வால்மீகியிடம் பார்த்து கொள்ளுமாறு சொல்லிவிட்டு தடாகத்திற்கு சென்று விட்டாள் சீதை. தண்ணீருடன் குடிலுக்கு வந்த சீதை பிராட்டியார் வால்மீகியின் தவத்தை கலைக்க விரும்பாமல் குடிலுக்கு வெளியே குழந்தைக்கு உணவூட்டி கொண்டிருந்தாள். தவத்தினின்று வெளிவந்த வால்மீகி முனிவர் திரும்பி குழந்தையை காணுகையில் அங்கு குழந்தை இல்லை. ஐயோ என்று பதறியபடி குழந்தையை காணவில்லை என்றால் சீதை தன்னை சபித்து விடுவாளோ என்றெண்ணிய வால்மீகி தனது தவ வலிமையை பிரயோகித்து அங்குள்ள தர்ப்ப புல்லை ஒரு அழகான குழந்தையாய் உருவாக்கினார். அந்த குழந்தையின் பெயர்தான் குசன். அந்த இரு குழந்தைகளுக்கும் எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார் வால்மீகி. இப்படி போய் கொண்டிருக்கையில் ஒரு நாள் ராமர் காட்டுக்கு வந்து சீதையிடம், இந்த இரு குழந்தைகளில் நமது குழந்தை எது என கேட்டார். நமது பிராட்டியார் கற்புக்காக தீக்குளித்தவர் அல்லவா, அதுபோலவே தனது குழந்தைகளையும் அதையே செய்ய சொன்னாள். லவன் பிழைத்து வர குசன் மட்டும் யாக தீயில் கருகினான். கருணை கடவுள் ராமபிரான் உடனே அந்த கருகிய குழந்தைக்கு உயிர் கொடுத்தார். கருகிய குழந்தையின் நிறம் கருப்பாக இருந்ததால் அவனை கருப்பாய் என்று கருணையோடு அழைத்தார். அன்று முதல் அவர் கருப்பண்ணசாமியானார். இது நமது ராமாயணம் கூறும் கருப்பண்ணசாமியின் வரலாறு.
வரலாறை பார்ப்போம். நல்ல மரம் கொண்டையம்பட்டி முத்துராமலிங்கபுரம் நகரத்தில் ஆண்டு வந்தார் ஒரு கிறுக்கு வண்ணார். நாள்தோறும் இவர் காட்டுக்கு சென்று தன் தொழிலுக்காக விறகு எடுத்து சென்று வருவது வழக்கம். அப்படி ஒரு நாள் அவர் காற்றுக்கு சென்று முள் வேலிகளை வெட்டி அதை கட்டி தூக்கும் பொழுது நடுவில் முள் புதருக்கு இடையே ஒரு சிவன் சிலை தோன்றியது. சிவன் சிலை இவர் கண்ணில் பட்டவுடன் இவருக்கு அருள் வந்துவிட்டது. இச்சிலையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சுற்றி உள்ள பாறைகளை எடுத்து ஒரு அடையாளத்துக்கு அங்கு எல்லாத்தையும் வைத்துவிட்டு முள்ளுக்கட்டை தலையில் தூக்கி ஆடிக்கொண்டே ஊருக்குள் வந்தார். அப்பொழுது ஊர் மக்கள் அனைவரும் இவரை பார்த்து, என்ன இந்த வண்ணானுக்கு கிறுக்கு பிடித்து விட்டதா, ஆடிக்கொண்டே வருகிறானே என்று கேலி செய்தார். நடுவில் ஒருவர் இவருக்கு அருள் வந்திருக்கிறது என்று கூறி இவரிடம் அருள்வாக்கு கேட்போம் என்று சொல்ல, அப்போ ஊர் மக்கள் அந்த வண்ணானின் திருமணமாகி பல ஆண்டுகளா அவருக்கு குழந்தையே இல்லை. அப்பொழுது ஒருவர் அவர் மனைவியை அழைத்து, இவருக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, இவருக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பீர்களா என்று கேட்க, அப்படியே ஆகட்டும், இனி ஒரு வருடத்தில் இவருக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று கூறிவிட்டு அவர் போய்விட்டார். மக்கள் ஒரு வருடம் ஆவலாக காத்து கொண்டிருந்தார், இவர் சொல்லில் உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா என்பது. ஒரு வருடம் கழித்து அவர் சொன்னது போலவே அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. நாள் ஓடியது, குழந்தை வளர்ந்தது, பள்ளி படிப்பை முடித்தது, 16 வயதை எட்டியது.
அவர் தந்தையார் அம்மா உடல்நிலை சரியில்லாமல் காலமானார்கள். இவர் ஒருவரே அந்த ஊரில் வண்ணாராக இருந்தார். வேற ஜாதியில் இவருக்கு பொன் தரமாட்டார்கள் என்று அவ்வூர் மக்கள் இவரும் தன் தந்தையை தொட்டு அருள்வாக்கு சொல்லும் தொழிலை செய்து வந்தார். அப்பொழுது ஊர் மக்கள் அவரிடமே அருள்வாக்கு கேட்டார் அவர் திருமணத்துக்கு. அப்போது அவர் அருள்வாக்கு சொல்கிறார், கேரளாவில் உள்ள ராஜாவிடம் போய் எங்கள் சாமி சொன்னது, எங்கள் ஊருக்கு ஒரு வண்ணார் குடும்பத்துக்கு பொன் தேவை என்று. உடனடியாக ஊர் மக்கள் அனைவரும் இவரை அழைத்து கொண்டு கேரளாவுக்கு சென்று அங்குள்ள மன்னரிடம், எங்கள் ஊரில் இவர் ஒருவரே இருக்கிறார், வேற ஆள்கள் இல்லை, இவருக்கு உங்கள் நாட்டில் ஒரு பெண் வேண்டும் என்று சாமி சொன்னதாக சொல்ல, அரமனையில் வேலை செய்யும் வண்ணாரை ஒருவரை அழைத்து இவருக்கு பெண் தர சம்மதமா என்று ராஜா கேட்டார். உடனே அங்கிருக்கும் பெண் வீட்டார் சம்மதித்து விட்டார்கள். உடனடியாக திருமணம் நடந்துவிட்டது. திருமணம் முடிந்தவுடன் ராசா அவர்களுக்கு தேவையான சீர் சினத்தி எல்லாம் வைத்து இவர்களை மறுவீடு அனுப்பி வைத்தார். மறுவீட்டுக்கு சென்றவர் தன் மாமனார் வீட்டில் தட்டில் சோறை போட சோறு புழுவாக இருந்ததும் தூக்கி எறிந்து விட்டார். கட்டிலில் தூங்கு என்று சொன்னார். கட்டிலை தூக்கிவிட்டு தரையில் துண்டை விரித்து தூங்கிவிட்டார். இவர் செய்வது சரியில்லை, இவருக்கு மனநோய் ஏதோ என்று தப்பான திருமணத்தை செய்து வைத்து விட்டார் ராஜா என்று உடனடியாக அரமனையில் வந்து சொல்ல, அவனை அழைத்து வாருங்கள் என்று ராஜா சொல்ல, வண்ணாரை அழைத்து வந்து அவன் செய்த செயல் சரியில்லை என்று ராஜா அவனை ஒரு மரத்தில் கட்டி வைத்து சவுக்கால் அடித்தார். இவனுக்கு அடிக்கும் ஒவ்வொரு அடியும் ராஜாவின் முதுகில் விழ ராஜா பதறிப்போனார். உடம்பை சட்டையை கழட்டி பார்த்தவுடன் ராஜா முதுகில் பல தழும்புகள் காயங்கள் இருந்ததை உணர்ந்து, இவர் தெய்வ சம்பந்தப்பட்டவர், இவருக்கு தெய்வ அருள் இருக்கு, நம் தப்பாக நடத்திவிட்டோம் என்று ராஜா இவரை கூப்பிட்டு இவருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் எல்லாம் செய்து சீர் சினத்தை எல்லாம் கொடுத்து அவர் ஊருக்கு அனுப்பி வைத்து விட்டார். அவரும் அங்கிருந்து நல்ல மரம் கொண்டையம்பட்டி முத்துராமலிங்கபுரம் நகரத்துக்கு பெண்ணோடு வந்தார். இங்கு வந்து சில காலங்கள் வாழ்ந்து அந்த ஊரில் தெய்வமாக வழிபட்டு வந்த சாமியிடம் எல்லோரும் போய் வருதி கேட்டு இருக்கும் நாளில் ஒரு நாள் ஒருவர் வந்து திருநீர் கேட்க, நீயே எடுத்துக்கொள் என்று அவர் சொல்ல, அங்கே விபூதியை வாங்கி கொண்டு பிடிமண் எடுத்து அங்கிருந்து சென்றவர்கள் அவர்கள் ஊரில் வந்து சேத்தூர் கிராமத்தில் வந்து இவர்கள் தனி கோயில் அமைத்து சிவன், அம்மன், மாடசாமி, பேச்சியம்மாள், சின்ன கருப்பசாமி, நச்சாண்டி, முத்துக்கருப்பன், பஞ்சனை பேச்சி, புழுவாண்டி, கருப்பசாமி, முனியாண்டி, நாகவல்லி இப்படி பல தெய்வங்களை பிரதிஷ்டம் பண்ணி இன்று வரை சலவை தொழிலாளியின் வர்க்கம் இங்கு கும்பிட்டு வருகிறது. இது இவர்களின் கதை. மற்றொரு கதையை ஆன்மீக நிகழ்ச்சியில் காண்போம். நன்றி, வணக்கம்.